ஜூலை 10ஆம் தேதி விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்காங்க.
ம்.
ஒரு ஒரு கட்சியாக தங்களுடைய வேட்பாளர்களை வந்து அறிவித்துட்டு இருக்காங்க. முதலாவதாக திமுக அன்னியூர் சிவான்னு சொல்லிட்டு தங்களுடைய வேட்பாளரை அறிவித்திருந்தாங்க. இன்று வந்து நாம் தமிழர் கட்சி.
நாம் தமிழர் கட்சி அறிவிச்சிருக்கிறாங்க. abinaya அப்படிங்கிறவங்கள வேட்பாளராக அறிவிச்சிருக்கிறாங்க. இவங்க நடந்து முடிஞ்ச பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்காக தர்மபுரியில் வேட்பாளராக போட்டியிட்டாங்க. இப்போ விக்கிரவாண்டியில் சட்டமன்ற தேர்தலுக்கு அவங்கள நிறுத்தியிருக்கிறாங்க இந்த இடைத்தேர்தலுக்காக. ஸோ அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்க பொழுது, எத்தனை வாக்குகள் அவங்க வாங்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்தான் நாம் பார்க்க வேண்டும்.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணி வந்து பாமக அங்கே போட்டியிடும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவித்திருக்காங்க.
ம் ம் ஆஃபீஸில் கொடுத்துட்டாங்க. தமிழகத்தில் விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதிக்கான இடைத்தேர்தல் வருகின்ற ஜூலை 10ஆம் தேதி நடைபெறுது இல்லைங்களா? தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் ஒருமனதாக எடுத்த முடிவின்படி தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியானது விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் என்று அறிவிக்கப்படுகிறது. அவ்வளோதான்
ஓகே, பாமக வந்து அங்கே போட்டியிட போகிறாங்க. பாமகவில் யார் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு பாமக இன்னும் சில தினங்களில் அறிவிப்பாங்க.
அறிவிப்பாங்க.
இன்னைக்கு வந்து வேட்புமனு தாக்கல் வந்து தொடங்கிடுச்சு.
ம்.
நிறைய சுயேட்சைகள் வந்து வேட்புமனு வந்து தாக்கல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆனால் இன்னும் ஏன் அதிமுக தரப்புலேருந்து வேட்பாளர் அறிவிக்கப்படலை? அது வந்து ஒரு கேள்வியாகவே இருக்குது. சமூக வலைதளங்களில் அதிமுக ஆதரவாளர்களே ஒரு சிலர் வந்து ஏன் இன்னும் நம்ம வேட்பாளர் அறிவிக்கலை அப்படின்னு கேள்வி எழுப்பிட்டு இருக்கிறாங்க.
கேள்வியாக இருக்கு.
ஸோ ம்
சி.வி. சண்முகம் இருக்கார் இல்லையா, அவருடைய அண்ணன் இருக்கார் ராதாகிருஷ்ணன் சொல்லிட்டு, அவர் அறிவிக்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே, வேட்பாளராக.
ஒருவேளை என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னும் சில தரப்பு இல்லை இல்லை அவர் அறிவிக்கப்பட வாய்ப்பு இல்லை, ஏன்னா இடைத்தேர்தல் தோற்க வாய்ப்பு இருக்கு, ஸோ அவர் அறிவித்து அவர் தோற்கிறது சரியா இருக்காது, அதனால வந்து வேற யாராவது களம் இறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஎம்கே தீவிரமான ஆலோசனையில் ஈடுபட்டிருக்காங்களாம்.
ம் ஓகே.
எப்படியும் வேட்புமனு தாக்கல் முடிகிறதுக்குள்ள அந்த தீவிரமான ஆலோசனை முடிச்சுட்டு வேட்பாளர் அறிவிச்சுட்டு வேட்புமனு தாக்கலை செய்யணும் அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் விரும்பி கொண்டு இருக்காங்க.
ம் ஓகே. நெக்ஸ்ட்டு, பிரதமர் modi அவர்கள் வருகிற 20ஆம் தேதி நம்ம தமிழ்நாட்டுக்கு வராரு.
இத்தாலி போயிருக்காரு.
இப்போ ஞாபகமாக 20ஆம் தேதி வந்துடுவார்.
ஆமாம், G7 மாநாட்டில் பங்கேற்பதற்காக இத்தாலி போயிருக்காங்க.
ஓகேங்களா? இத்தாலி போயிருக்கிறாங்க. வரும் 20ஆம் தேதி சென்னை வருகிறார் பிரதமர் modi அவர்கள். எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து நாகர்கோவில் வரை வந்தே பாரத் ரயில் சேவையை துவக்கி வைக்க உள்ளதாக தகவல்.
நாகர்கோவில் இந்த வந்தே பாரத் ரயில் இருக்குல்ல, அது கொஞ்சம் நல்ல ரயில் தான்.
ம். நல்ல ரயில் தான். போயிட்டு வந்தியா?
ஆமாம், போனவங்க சொன்னாங்க.
ஃபோட்டோவில் வீடியோஸில் பார்த்தது. Okay okay.
ஆமாம், போனவங்க சொன்னாங்க நார்மல் ரயில்களை விட இந்த ரயில் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம். வந்தே பாரத் நல்லா இருக்குது. அதை பார்க்கவே கொஞ்சம் புதுசாக நல்லா தான் இருக்குது. சாப்பாடெலாம் எப்படி நல்லா இருக்கா?
சாப்பாடு சிலர் குறையும் சொல்கிறாங்க, சிலர் நிறையும் சொல்கிறாங்க. நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம்.
ஓகே. ம்.
நார்மல் ட்ரெயினை கம்பேர் பண்ணும்போது இது நல்லா இருக்குது. ஏன்னா வந்து நார்மல் ட்ரெயினில் ஏய் தெரியல, இப்போது நான் புக் பண்ணிட்டேன், நான் உட்காந்துட்டு போகிறேன்னு வச்சுங்களேன், நின்றுக்கிட்டு வருவாங்க சிலர்.
ஓகே. ம். என்ன ஏன்னா? ம். ம்.
இப்போ ஆந்திராலாம் தாண்டிடுச்சுன்னா ஏய் எழுந்துடுறா, என்ன எழுந்துடுற, எழுந்துரு துப்பிடுவேன்,
ம். அந்த பக்கம் வடக்கு நோக்கி போகும் பொழுது எது எந்திர்றாவா? ஐ புக்கு சீட்டு எது துப்புவியா? பாக்க போட்டிருக்கியா?
போட்டுருக்கேன்.
சரி ஓகே.
அந்த மாதிரி நடக்காது.
அது மாதிரி ஏன் இதில் நடக்காது? இதுவும் அதே ட்ரெயின் தானே?
இது கொஞ்சம் ஃபெசிலிட்டி கூட இருக்குது, நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ஓகே. சரி ஓகேங்க.
ஆமாம், பார்க்கணும் எப்படி இருக்குது அப்படின்றது பார்க்கணும்.
ஸோ அதனால் வரும் 20ஆம் தேதி அந்த சேவையை துவங்கி வைக்கிறதுக்காக பிரதமர் modi அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகிறார், சென்னை வருகிறார்.
ஆமாம், பிரதமராக மூன்றாவது முறையாக பொறுப்பேற்ற பிறகு முதல் முறையாக தமிழ்நாட்டுக்கு வருகிறார்.
ஓகே, தமிழ்நாட்டிற்கு அவர் வரப்போவது இந்த நிகழ்வுக்காக தான். ஓகே
இந்த நிகழ்வுக்காக தான். குவைத்தில் மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட்டு 45 இந்தியர்கள் வந்து உடல் கருகி மரணம் அடைந்திருக்காங்க. அவங்களுடைய உடல் வந்து இன்று கொச்சி விமான நிலையம் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. அதில் வந்து 7 பேர் வந்து தமிழர்கள். அந்த 7 தமிழர்களுடைய குடும்பத்துக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலா 5 லட்ச ரூபா நிவாரணத் தொகை வந்து அறிவிச்சிருக்காங்க. கொச்சி கொண்டு வரப்பட்ட 7 தமிழர்களுடைய அந்த உடலுமே வந்து ஆம்புலன்ஸ் மூலியமாக அவங்களுடைய வீடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. இந்த மிகப்பெரிய கோர சம்பவம், இந்த துயர சம்பவத்துக்கு வந்து உலக நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்கள் வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டிலிருந்துமே பல்வேறு தலைவர்கள், இந்தியாவிலிருந்து பல்வேறு தலைவர்கள் வந்து தங்களுடைய இரங்கலை தெரிவிச்சிருக்காங்க. நாமும் நம்மளோட இரங்கலை வந்து அவங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம்.
ஓகே, நெக்ஸ்ட் நியூஸ் என்னென்னா, bjpயில் ஒரு உட்கட்சி பூசல், tamilisai soundararajan வெர்சஸ் annamalai அப்படிங்கிறது ஒரு 1 வீக்காக போயிட்டுருக்கு. காரணம் வந்து tamilisai soundararajan அவர்கள் சொன்ன ஒரு கருத்து, ப்ரெஸ் மீட்டில் சில விஷயங்கள் வந்து பேசியிருந்தாங்க. ஸோ அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கி tamilisai soundararajan அவர்களும் annamalai அவர்களும் சந்திச்சிருக்கிறாங்க மீட்டிங்.
மீட்டிங் சாலி கிராமத்தில் இருக்கக்கூடிய tamilisai soundararajan அவர்களுடைய வீட்டில் வந்து annamalai அவர்கள் மீட் பண்ணியிருக்காரு.
அதை வந்து ஆமாம்
அவங்கள
மீட் பண்ணி அவங்க கூட புகைப்படம் எடுத்துக்கிட்டு அதை எக்ஸ் தளத்தில் பதிவு செஞ்சிருக்கிறார் annamalai அவர்கள். இன்றைய தினம் மூத்த பாஜக தலைவர்களில் ஒருவரும் bjp tamilnadu மாநில தலைவராக திறம்பட செயல்பட்டவருமான அக்கா திருமதி டாக்டர் தமிழிசை அவர்களை சந்தித்தேன் அப்படின்னு அந்த ஒரு மகிழ்வான தருணம் அப்படிங்கிறத அவர் பதிவு செஞ்சிருக்கிறாரு.
அவருடைய இல்லத்தில் வந்து நான் சந்தித்தேன்.
அதை வந்து ரீபோஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க tamilisai soundararajan அவர்கள். தமிழக பாஜக மாநில தலைவர் அன்பு தம்பி திரு annamalai, அதை வந்து நீங்கள் நோட் பண்ணணும். It's not வெறும் annamalai, it's not தம்பி annamalai, it is அன்பு தம்பி. ஓகே, அன்பு இங்கே தம்பி போட்டிருக்காங்க.
அன்பு தம்பி, அன்பு இளவல், அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லுவார் அன்பு இளவல்னு.
அன்பு தம்பி திரு annamalai அவர்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
ஸோ இது மூலமாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நோ ஃபைட், சாலா போயிட்டாங்க, எந்த சிக்கமே இல்லை.
சாலா போயிட்டா சிக்கம் கொடுக்க வேண்டாம், சாலா போயிடலாம் அப்படின்னு சாலா போயிட்டாங்க போல.
ஓகே,
ஓகே ரைட். அதனால் வந்து
இனிமே வேணாம்ப்பா, இனிமே அங்கே என்ன நடந்தது,
சமூக வலைதளங்களில் இந்த குரூப்பும் அந்த குரூப்பும் சண்டை போடாமல்
இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து அவங்க சந்திச்சிருப்பாங்க அப்படின்னு தோணுது. இது போக கூடுதலாக அமித்ஷா அவர்கள் வேற சில விஷயங்கள் பேசினார் இல்லைங்களா? ஸோ அதையும் இதோட கனெக்ட் பண்ணி தான் ரொம்ப நாளாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் சால்வாக போயிட்டோம்.
சாலா போயிட்டோம்.
ஓகேங்களா?
சாலா போயிட்டோன்னா மக்களுக்கு புரியுமா? வடச்சென்னை பார்த்துருந்தா புரியும். ஏய் பிரச்சனை பண்ணா சாலா போயிட்டவங்க கூட அப்படின்னு பார்த்துருப்பாங்க.
பார்த்துருப்பாங்க, அதெல்லாம் இந்த இதெல்லாம் வச்சு சொல்லும்போது அவங்களுக்கு புரிஞ்சிடும்.
சரி ஓகே, புரிஞ்சா மகிழ்ச்சி தான்.
ஓகே,
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் அவர்கள் ஒரு ஸ்கீம் அறிவிச்சிருக்கார்.
எஸ்
என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசு பள்ளியில் பயின்று உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு ஆகஸ்ட் முதல் தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் மாதம் 1000 ரூபா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவித்திருக்காரு.
எஸ், இன்னைக்கு வந்து அரசு சார்பில் ஒரு விழா ஒன்று எடுக்கப்பட்டது. அந்த விழாவில் தான் வந்து முதலமைச்சர் அவர்கள் பேசுகிறாரு. பேசும்பொழுது இந்த திட்டத்தெல்லாம் வந்து அறிமுகப்படுத்துகிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, படிங்க படிங்க, படிச்சுக்கிட்டே இருங்க.
படிங்க.
சரிங்களா? எந்த டீவியேஷன்ஸும் இல்லாமல் நல்லா படிங்க. உங்களோட பேருக்கு பின்னாடி டிகிரி ஆட் ஆகிட்டே இருக்கணும், ஃபுல் ஸ்டாஃபே இருக்கக்கூடாது, கமா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார்.
ம். ம். ஓ, வந்துக்கிட்டே இருக்கணும்.
வந்துக்கிட்டே இருக்கணும், படிச்சுக்கிட்டே இருங்க, நிறுத்தவே நிறுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி விட்டுறாரு.
ம். அம்பேத்கருக்கு வந்து அப்படி இருக்கும். நிறைய டிகிரி வந்து அம்பேத்கர் வாங்கியிருந்தாரு.
அதில் இருக்கும்.
அது போல் வந்து நீங்களும் வாங்கி,
அது மூலம் நீயும் வாங்கிக்கலாம் தானே.
நானும் வாங்கியிருக்கலாம். முதலமைச்சர் ஸ்டாலின் போன்ற ஒரு முதல்வர் அன்னைக்கு இல்லை இல்லை.
அப்போ இல்லை, அதனால் படிப்பேன்.
அதனால் வந்து என்னால் ஒரு ஊக்கம் தந்து பண்ண முடியல.
புரட்சி தமிழர் நீ சொல்கிறல்ல, அவர் தானே இருந்தார்.
இல்லை இல்லை, புரட்சி தமிழர் வரும்போதெல்லாம் நான் வெளியே வந்துட்டேன்.
வெளியே வந்துட்டேன், படிக்கல.
ஆமாம், இல்லை இல்லை, படித்து முடிச்சுட்டு வெளியே வந்துட்டேன்னு. ஸோ அதனால் பண்ண முடியல.
சரி, ஓகே. சரி, இந்த திட்டத்திற்கு வந்து சமூக வலைதளங்கள் முழுக்க நிறைய பேர் பாராட்டுகள் சொல்லிட்டு இருக்கிறாங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் போயிட்டு இருக்கு. படிங்க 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 அப்படின்னு சொல்லியிருக்காருங்க.
ஓகே, நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா இந்த தமிழ் புதல்வன் அந்த திட்டத்தின் கீழே மாதம் 1000 ரூபா வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு உதவியாக உங்களுக்கு கல்வி பயில்வதற்கு அமையும்.
கண்டிப்பாக இருக்கும். ஸோ இன்றைக்கி அந்த விழா அப்படின்னு சொன்ன பார்த்தீங்கன்னா, அது என்ன விழா அப்படின்னா பள்ளிக்கல்வித்துறை ஐம்பெரும் விழா. ஸோ அந்த விழாவில் தான் வந்து முதலமைச்சர் அவர்கள் உரையாற்றியிருக்கிறார். அப்போ இந்த மாதிரி படிங்க அப்படிலாம் சொல்லியிருக்கிறாரு. இந்த திட்டத்தை பற்றியும் சொல்லியிருக்கிறார். ஸோ அதனால் அதெல்லாம் குறிப்பிட்டிருக்கு.
நிறைய விழா, அந்த ஐம்பெரும் விழா இல்லை, அதில் என்னென்ன லிஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன்.
ம் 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 சொல்லு.
என்ன லிஸ்ட்டு அப்படின்னா, அரசு பள்ளி இருக்கு இல்லையா, அரசு பள்ளியில் 100% தேர்ச்சி அடைந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியருக்கு பாராட்டு விழா.
ம்
இந்த மாதிரி தமிழில் 100க்கு 100 வாங்கின மாணவர்களுக்கு வந்து பாராட்டு விழா.
ஓகே ஓகே, புரியுது. ம் மாணவர்கள் குட்.
இப்படி அறிவித்து ஐம்பெரும் விழா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பள்ளிக்கல்வி சம்பந்தமாக இந்த விழா வந்து எடுத்திருக்காங்க.
ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வச்சு பண்ணியிருக்காங்க.
அப்போ தான் வந்து முதலமைச்சர் அவர்கள் இந்த ஸ்கீமையும் பேசியிருக்காங்க, இந்த நிறைய விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க.
விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ் தளத்தில் என்ன பதிவு போட்டிருக்காங்கன்னா, மாணவ செல்வங்களே, உங்கள் கல்விக்கு எந்த தடையும் ஏற்படாமல் பார்த்துக்கொள்வது என் பொறுப்பு. ஸோ நீங்கள் நல்லா படிங்க, உங்களுக்கு முடிஞ்ச ஹெல்ப் வந்து அரசாங்கம் செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதிலும் கவனத்தை சிதற விடாமல், எங்கேயும் தேங்கி நின்று விடாமல் தொடர்ந்து படிக்க வேண்டும் என்பதைத்தான் பதிலுக்கு உங்களிடம் நான் எதிர்பார்க்கிறேன். நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன், நீங்கள் எனக்கு என்ன பண்ணணும்?
படிங்க.
நல்லா படிங்க. நமது திராவிடியன் மாடல் அரசில் தமிழ்நாட்டு மாணவர்கள் உயர உயர பறக்க வேண்டும். இது தமிழ்நாட்டு பள்ளிக்கல்வித்துறையின் பொற்காலம் என வரலாறு பேச வேண்டும் அப்படின்னு அன்பில் மகேஷ் அவர்களையும் டேக் பண்ணியிருக்கிறாரு. ஓகேங்களா?
அதனால் என்ன பண்ணலாம் சொல்லுங்க பார்ப்போம்.
சரி, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? படிக்கணும். அப்போ
படிங்க, அவ்வளோதான். மற்றபடி நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, இந்த ரிசல்ட் வந்ததுலேருந்தே அதிமுகவுடைய நிலை அடுத்த தேர்தல் என்னவா இருக்கும், ரொம்ப டவுனாக இருக்காங்களே டவுன் சவுத்தில், என்ன பண்ணலாம் அப்படின்னு
டவுனாக இருக்காங்களே டவுன் சவுத்தில். ஸோ அப்போ அதனால் வந்து ஓபிஎஸ் சேர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வருவாங்களா அவங்க?
என்ன பண்ணலாம்? இல்லை, அது எனக்கு தெரியல. ஓபிஎஸ் சேர்ப்பாங்களா சேர்க்க மாட்டாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து தீவிரமான ஆலோசனையில் அவங்க இருக்காங்கன்னு மட்டும் நமக்கு தெரியுது.
சரி.
என்ன பண்ணலாம் டவுன் சவுத்தெல்லாம் எப்படியே விட்டா?
ஓஹோ, ஓபிஎஸ் வேறு அறிக்கை கொடுத்துருக்கிறாராமே, ஒன்றிணைந்து செயல்படுவோம்னு.
ஆமாம், ஓபிஎஸ் வேறு வழி கிடையாது.
ஆ ஆ
உங்களோட ஈகோலாம் விட்டுட்டு கட்சியை வந்து காப்பாற்றணும் அப்படின்னா ஒன்றிணைங்க எல்லாரையும்.
இல்லை கட்சி என்ன?
என்ன மட்டும் இல்லை, எல்லாரையும் ஒன்றிணைங்க.
ஆ எல்லாரும் என்ன யாருங்க பாஜக இருக்கவங்களையும் ஒன்றிணைத்துருவோமா?
அப்படி கிடையாது, தெரியும் அவங்களுக்கு தெரியும், புரிய வேண்டியவங்களுக்கு புரியும்.
சொல்லுங்க ஐயா.
எல்லாரையும் வந்து ஒன்றிணைங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம்
இந்த ஒருங்கிணைப்பு, இது உரிமை மீட்பு குழு ஓபிஎஸ் அவர்கள் வச்சிருக்காரு.
ம்.
ஓபிஎஸ் அவர்கள்ட்ட இருந்து பிரிஞ்சு போய் ஒருங்கிணைப்பு குழுன்னு ஆரம்பிச்சாங்க இல்லையா, அவங்க ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருக்காங்க.
ஆமாங்க. அவங்க உரிமை மீட்பு குழுவிடமிருந்து உரிமை மீட்பு அப்படின்னு கேட்பாங்களா அவங்க?
உரிமை மீட்பு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எல்லாருக்கும், அதாவது இந்த அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பிரிஞ்சு போன எல்லாரும் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருக்கும் தனித்தனியாக அறிக்கை விட்டுருக்காங்க, அறிக்கை அனுப்பியிருக்காங்க.
ம். ஆமா. சரி.
என்ன அனுப்பியிருக்காங்க அப்படின்னா, மறப்போம் மன்னிப்போம்.
ம். சரி.
edappadi palanisamy, ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி தினகரன் ஆகிய நால்வருக்கும் ஒருங்கிணைப்பு குழு தனித்தனியாக கடிதம் அனுப்பியிருக்காங்க.
ஓகே.
ஓகேவா? அதிமுக முன்னாள் நிர்வாகியான ஜேசிடி பிரபாகரன், கேசி பழனிசாமி, புகழேந்தி ஆகியோர் வந்து இந்த ஒருங்கிணைப்பு குழுவில் இருக்காங்க இல்லையா, இவங்க சார்பில் அந்த கடிதமானது போயிருக்கு.
ஆமா. சரி.
எப்படியாவது ஒருங்கிணைத்து 26ல் போட்டி போடுங்க, இல்லைன்னா காலி அப்படின்னு சொல்றாங்க.
ம். சொல்றாங்க. கூடுதலா வந்து ஓபிஎஸ் அவர்கள் அவருடைய அறிக்கையில என்ன கடைசியா முடிக்கிறார்னா, எனவே எல்லாரும் ஒன்றுபடணும், அதான் வந்து தொண்டர்கள் விரும்புறாங்க. எனவே கட்சி ஒன்றுபட்டால் தங்கள் பிடி தளர்ந்து போகுமோ என சுயநலத்தோடு சிந்திக்காமல், யாரை சொல்ல வரேன்னு புரியுதா உங்களுக்கு?
எடப்பாடி இல்லை புரட்சி தமிழர்,
சிந்திக்காமல் கட்சியை கைப்பற்றிக் கொள்வதினும் கட்சியை காப்பாற்றுவதே முக்கியம் என்கிற பெருந்தன்மையிலான முடிவினை அனைவரும் கூடி எடுக்க வேண்டும். ஓகேவா?
என்னை எப்படியாவது உள்ள கூட்டுங்களேன்,
கூட்டுங்களேன். நீங்களே வந்து கட்சியை கைப்பற்றணும்னு நினைக்காதீங்க, பிரச்சனை பண்ண
பிரச்சனை பண்ண மாட்டேன், பயப்படாதீங்க அப்படின்னு வந்து பல அறிக்கைகள் மூலியமாக, பயப்படாதீங்க, பல அறிக்கைகள் மூலியமாக அதை வந்து ஓபிஎஸ் அவர்கள் சொல்லிக்கிட்டே இருக்காரு.
பயப்படாதீங்க.
ஆனால் எடப்பாடி அவர்கள் மனம் வந்து இலகவே மாட்டுது.
ஓகே.
சரி வாங்க சார் அப்படின்னு கூப்பிட மாட்டுறாரு. இல்லை இல்லை நீ வேண்டவே வேண்டாம் போ.
நீ பேசி பாருங்க கொஞ்சம்.
யார்கிட்ட? புரட்சி தமிழர்கிட்டயா?
ஆ.
கண்டிப்பாக பேச வாய்ப்பு கிடைக்கும் போது நான் கண்டிப்பாக பேச.
இந்த துர்கபிரசாத்தை விட்டு பேசுவோமா?
துர்கபிரசாத் விட்டா அவன் அங்கே போகிறான்.
ஆ. கட்சிக்காரன் தானே அவன்.
சரி, எப்படியோ இந்த கட்சி ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு.
யாருக்குங்க?
கட்சிக்கு சொன்னேன்.
சரி, ஓகே.
இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடக்குது இல்லையா, இது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலாக இல்லாமல் டவுன் சவுத்தில் ஏதோ ஒரு தொகுதியில் வந்து இடைத்தேர்தல் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க.
அது அவங்க கட்சி. ம். ம்.
11 தோல்வி பழனிசாமி, இப்போ 10 தோல்வின்றாங்கல்ல, அடுத்து 11 தோல்வி பழனிசாமின்னு எழுதியிருப்பாங்க.
என்னப்பா நீயே புரட்சி தமிழர் சொல்ற, இப்படி சொல்ற.
சியா அப்படி இல்லைங்க, இப்பயாச்சும் விக்கிரவாண்டியில் வந்து 2வது இடம் வாங்கி டெபாசிட் வாங்குவாங்க.
ம். ஓரளவு கொஞ்சம் ஒரு மேனேஜ் பண்ணிக்கலாம்.
இதுவே ராமநாதபுரம், திருநெல்வேலி, இந்த பக்கம் தேனி, இந்த பக்கம்லாம் போட்டு ஏன்னா இடைத்தேர்தல் வந்துருந்துச்சுன்னா அதிமுக நிலைமை என்ன இருக்கு இந்நேரம்?
தூத்துக்குடி பக்கம்லாம் போட்டாங்கன்னா எஸ்.
விக்கிரவாண்டி வரைக்கும் தப்பிக்கிறாங்க. சரி ஓகே,
சரி, ஓகே, பார்க்கலாம். அவங்க இன்னும் வேட்பாளரே அறிவிக்கலை.
ஆமாம், வேறு வழி இல்லை.
வேட்பாளர் அறிவிக்கட்டும், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
திருச்சியில் எஸ்ஆர்எம் ஹோட்டல் ஒன்று இருக்குது.
ம்.
அந்த எஸ்ஆர்எம் ஹோட்டலை வந்து க்ளோஸ் பண்ண சொல்லி, காலி பண்ண சொல்லி அதிகாரிகள் போயிட்டு சொல்லியிருக்காங்க.
ம். சரி.
உடனே வந்து annamalai அவர்கள் அறிக்கை விட்டுருக்காரு.
ம்.
என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 30 ஆண்டுகளாக செயல்படும் ஹோட்டலை உடனடியாக காலி செய்ய சொல்வது வந்து ஜனநாயக விரோதம். ஹோட்டல் குத்தகை காலம் நீடிக்க கோரி 3 முறை மனு அளித்தும் நடவடிக்கை இல்லை.
ம்.
வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் அரசு நடவடிக்கை எடுப்பது நீதிமன்ற அவமதிப்பு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருக்காரு.
ஓகே.
என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ஆர்எம் அந்த ஹோட்டல் இருக்கு இல்லையா, அது வந்து அரசு நிலம்.
ம். ஓகே.
அதை வந்து குத்தகைக்கு அவங்க எடுத்திருக்காங்க, நடத்திட்டு வராங்க.
எடுத்து உங்க ஹோட்டல் நடத்திட்டு வராங்க. சரி.
குத்தகை பணம் வந்து கட்டணும் இல்லையா அரசுக்கு, அவங்க கட்டலை அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகள் போயிட்டு அரசு தரப்புலேருந்து நீங்கள் காலி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம். அரசு தரப்புல இருந்து சொல்கிறாங்க. ம். ஓகே.
அதனால தான் annamalai அவர்கள் சொல்லியிருக்காரு இப்படியான அறிக்கை.
ஓகே.
அந்த அறிக்கையில் இன்னமும் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரிவேந்தர் அவர்களுக்கு சொந்தமான ஹோட்டல் இல்லையா அது?
ம். அதனால அரசியல் காழ்ப்புணர்ச்சி கொண்டு.
கண்டிப்பாக பெரம்பலூர் தொகுதியில் வந்து KN Nehru அவர்களுடைய மகனை எதிர்த்து போட்டி போட்டார் பாரிவேந்தர் அவர்கள். இந்த அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாகத்தான் இந்த ஹோட்டலை வந்து இப்போது நெருக்கடி கொடுத்து காலி பண்ண சொல்கிறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் அமைச்சர் நேரு அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் அறிக்கையில் தெரிவிச்சிருக்காரு.
ம். ஓகே.
உடனடியாக இந்த வழக்கு வந்து நிலுவையில் இருக்குது ஹைகோர்ட்டில்.
ம். ஓகே.
அது வந்து இப்போது என்ன சொல்லியிருக்காங்க ஹைகோர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி SRM ஹோட்டலை காலி செய்ய செவ்வாய்க்கிழமை வரை நடவடிக்கை எடுக்க வேண்டாம்.
ம்.
உயர்நீதிமன்ற மதுரை கிளை. ஹோட்டலை காலி செய்யும் சுற்றுலாத்துறை முயற்சிக்கு எதிராக SRM தரப்பில் ஹைகோர்ட் வந்து முறையீடு செய்யப்பட்டிருந்தது. அந்த முறையீட்டில் தான் வந்து நீதிமன்றம் இப்படியான தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் தள்ளி போடுங்க, ஒன்றும் பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி, ஓகே. அவசரம் இல்லை.
வர செவ்வாய்க்கிழமை வரை நடவடிக்கை எடுக்காதீங்க, காசு கட்டுறாங்களா வேற என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்க அப்படின்னு நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்காங்க.
ம். பார்ப்போம், அவசரப்படாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே. senthil balaji அவர்கள் கைது செய்யப்பட்டு இன்றோடு ஓராண்டுகள் நிறைவடையுது. அதனால் சமூக வலைதளங்கள் முழுக்க ஆனால் இன்றைக்கி தான் ஓராண்டு போல்.
நம்ம நேற்றே ஓராண்டுன்னு சொல்லியிருந்தோம், இன்றைக்கி தான் கரெக்டாக ஓராண்டு
நேற்று வந்து என்னென்னா ரைடு ஆரம்பித்த நாளாக இருக்கும்.
ரைடு ஆரம்பிச்சது. கைது செய்யப்பட்டு ப்ராப்பராக டெக்னிக்கலாக சொல்லணும் அப்படின்னா இன்றைக்கி தான் ஓராண்டு.
ம். அஃபிஷியலாக. சரி, இன்றைக்கி தான் வந்து ஓராண்டு அப்படிங்கிறனால சமூக வலைதளங்களில் அவர் தொடர்பான பேச்சுக்கள் எழுந்திருக்குது. அவருக்கு ஆதரவாக ஒரு பக்கமும் அவருக்கு எதிராக ஒரு பக்கமும் கருத்துக்கள் பதிவிடுவது, இந்த ஹேஷ்டேக்ஸ்லாம் வந்து ட்ரெண்ட் பண்ணுறது எக்ஸலத்தில் பயங்கரமாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ இன்றைக்கும் வந்து அவருடைய கேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஹியரிங்க்கு வருது அப்படின்னு காலையில செய்தி வந்துருந்துச்சு. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, senthil balaji 1 இயரில் வந்து டப்புன்னு வெளியே வந்துருவாரா அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது.
சரி, இன்னைக்காச்சும் வந்துருவாரா வெளியில்?
senthil balaji தாக்கல் செய்த மனுக்கள் தள்ளுபடி. மீண்டும் ஏமாற்றமே சொல்கிறேன்.
இப்போ என்ன சொல்ல வரீங்க?
சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்ததாக கூறப்படும் காலத்தில் பணியாற்றிய வங்கி அதிகாரிகளின் விவரங்களை வழங்கக் கோரி senthil balaji தாக்கல் செய்த மனுக்கள் தள்ளுபடி. அமலாக்கத்துறை வழக்கில் இருந்து விடுவிக்க கோரி senthil balaji தொடர்ந்த மனு மீது ஜூன் 19ஆம் தேதி உத்தரவு கொடுப்பாங்க. சரிங்களா? ஜூன் 19ஆம் தேதி வரைக்கும் ஒரு மனு வந்து ஜூன் 19ஆம் தேதி வரைக்கும் வந்து தள்ளி வச்சிருக்கிறாங்க. இன்னும் 5 நாள் இருக்குது. இன்னொரு இதில் வந்து தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க.
தள்ளுபடி பண்ணியிருக்காங்க,
சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் அறிவிப்பு. இதனால் அவருக்கு நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டது.
நீடிக்கப்பட்டிருக்கு, சிறையிலே வந்து அவர் நீடிப்பார் அப்படின்னு வந்து இந்த தீர்ப்பு மூலியமாக நமக்கு தெரியுது.
எஸ், இப்படி வந்து ரொம்ப சுதந்திரமாக இருந்த ஒருத்தர், எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் அங்கே நான் இருப்பேன்டா அப்படின்னு இருந்த ஒரு மனிதர், அவருக்கு ஒரு சோதனை காலம் ஓராண்டு காலமாக அவர் சிறையில் தான் இருக்கிறாரு.
இப்போ என்ன சொல்லலாம், இப்போ என்ன பண்ணலாம்? சிறையில் வாடிக்கொண்டிருக்காரு, வாட்டத்தை போக்கி இருக்க வேண்டும்.
எஸ், என்னங்க பண்ணுறது? ம். யார் போக்குறது?
இல்லை, கலைஞருடைய ஒரு வரி இருக்கும் இல்லையா, வாட்டத்தை போக்கி இருக்க வேண்டும், கிட்டத்தை நீக்கி இருக்க வேண்டும், இந்த சட்டத்தை நீட்டுவோர் அப்படின்னு ஏதோ ஒரு சொல்லுவார்.
ம். ம். சரி, இந்த வகையில் பார்க்கும் பொழுது சிறை சென்று இன்றுடன் ஓராண்டு நிறைவு. அது ஒரு பக்கம். இதுவரை 37 முறை காவல் நீட்டிக்கப்பட்டுள்ள நிலையில் 5 முறை ஜாமீன் மறுக்கப்பட்டிருக்கு. 37 முறை காவல் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது.
ஒரு வருஷம் ஆக்கிட்டாங்க. முன்னாடி சொன்னேன், ஒரு 2 மாதம் 3 மாதம் இருந்தப்ப நான் சொன்னேன் ஒரு வருஷம் ஆக்கிடுவாங்களோ அப்படின்னு நான் சொன்னேன். அதே மாதிரி ஆக்கிட்டாங்க.
ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
எஸ்,
இப்போ சவுக்கு சங்கர் அண்ணனும் சிறைக்குள்ளே தான் இருக்காரு.
அவர் எப்போ வெளியே வருவார் அப்படிங்கிறது தெரிய வரல,
ஓராண்டு அவருக்கும் நிறைவடையுமா?
பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். பேசு தமிழா பேசு வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.